சாரிபாத்து கைம்பெண். இதை நாம் 1 அரசர் 17:8 முதல் 24 வரை உள்ள பகுதிகளை வாசித்து பார்த்தால் அறிந்து கொள்ள முடியும். திஸ்பே என்ற ஊரைச் சேர்ந்த இறைவாக்கினர் எலியா ஆண்டவரின் கட்டளைப்படி இஸ்ரேல் தேசத்தில் ஏற்பட்ட கொடிய பஞ்சத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்காக சீதோன் பகுதியைச் சார்ந்த சாரிபாத்து என்ற நகரின் நுழைவாயிலை அடைந்தார். அங்கே சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு கைம்பெண்ணை பார்த்து, குடிக்க கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வா என்றார். அவளும் திரும்பி சென்றாள். உடனே அவளை கூப்பிட்டு, அப்படியே கொஞ்சம் கையோடு அப்பமும் கொண்டு வா என்றார். அவளோ நின்று, இதோ 2 சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு போய் என் வீட்டில் இருக்கிற கடைசி கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயையும் கொண்டு அப்பம் சுட்டு சாப்பிட்ட பிறகு நானும் என் மகனும் சாகத்தான் வேண்டும், அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லை என்றாள். எலியாவோ, அஞ்சாதே, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைப்பது இதுவே, உன் பானையில் மாவு தீராது, கலயத்தில் எண்ணெயும் குறையாது. அவளும் அவருடைய வார்த்தையை நம்பி அப்படியே செய்தாள். என்ன நடந்தது தெரியுமா? பஞ்சம் தீரும் வரை அவரது பானையிலிருந்த மாவு தீரவில்லை, எண்ணெயும் குறையவில்லை. அது மட்டுமல்ல, நோயினால் இறந்த அவரது மகனையும் உயிரோடு பெற்றுக்கொண்டாள் மீண்டுமாய். அவள் இறைவாக்கினர் எலியாவை சந்தித்த பிறகு அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களை பாருங்கள். தன் பாவத்தை உணர்கிறாள், மனம் மாறுகிறாள். இறுதியாக ஆண்டவரின் அடியார் எலியா என்பதையும் அவர் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானது என்பதையும் அனுபவித்து அறிக்கையிடுகிறாள். இதை 1 அரசர் 17:24 நாம் வாசிக்கிறோம். யாராலும் நினைவுகூரப்படாத சாரிபாத்து கைம்பெண் கடவுளால் நினைவுகூரப்பட்டார். Praise the Lord.